வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலதை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் கொடுக்க போற சுவாரஸ்யமான பதில்களை இப்ப பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்படி அவர் உங்களுக்கு பிடித்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
இப்ப
ரொம்ப ஆர்வமா நானும் எதிர்பார்க்கிறேன்.
நம்மளுக்கு நமக்கு பிடித்த அரசியல் தலைவர் மற்றவங்க பிடிக்கல அப்படிங்கிறத விட காமராஜ் ஐயா அவர் வந்து நாம் படிக்கிற காலத்துல வந்து அவரை பற்றி தான் பேசிட்டு வரோம். அவர் மாதிரி சிறந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து இன்று வரை இல்லை. காமராஜ் ஐயா போன்று அரசியல் தலைவர் இல்லை.
இருக்க முடியாதா?
இருக்கிறதுக்கு நீ வேணும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் போன்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் இல்லை. அதுக்கப்புறம் வந்து
ஆனாலும் அவரை மாதிரி இருக்க போறோம், அவரை மாதிரி ஆட்சி வழங்க போறோம்னு சொல்லி தானே எல்லாரும் அரசியலுக்கு வர்றாங்க.
அது அவங்க சொல்றாங்களே தவிர வந்து வாயில சொல்றாங்க, செயல்ல யாருமே அது மாதிரி இல்லை. பாட புத்தகத்தில் படிச்சது, போட்டோவில் பார்த்தது, வீடியோவில் பார்த்தது, ஆனால் இருந்தாலும் நாம சொல்லி கேள்விப்பட்டது.
சொல்லி கேள்விப்பட்டது.
ஆனால் அவர் போன்ற சிறந்த அரசியல்வாதிகள் இல்லை. அவர் போன்ற நான் அதாவது ஒரு நேர்மையான, நேர்மை மட்டும் இல்லை, அவருடைய திறமையும் இருந்தது. திறமையான அரசியல் தலைவர் அவர், ஒரு தேசிய தலைவர். அவர் போன்ற தலைவரை இந்த நாட்டுக்கு திரும்ப ஒருத்தர் வரணும் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து கைகூப்பி வரவேற்கலாம். இந்த இந்த நாடே வரவேற்கும். ஏன்னா இப்போ இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, எதை வேணாலும் சொல்கிறாங்க. இப்போ
அட்ராக்டிவா சொன்னா அப்படின்னுட்டு ஃபாலோ பண்றாங்களே தவிர அது உண்மையிலேயே பயனுள்ளதா அப்படிங்கறத யோசிக்கிறது இல்லை.
ஆமாம், பயனுள்ளதாக இல்லை. அதே சமயத்தில் என்னன்னா, இப்போ இவங்கள இப்போ அரசியல் கட்சிகளை பாருங்க. இது என்னன்னா, இது வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம காமராஜ் ஐயாவையும் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளையும் ஒப்பிட்டு பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அப்போ எதுக்கு அப்படின்னா, அவரையும் இருக்கிற அரசியல் தலைவர்களையும் நம்ம பார்க்கும்போது இவங்க எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சி, ஒரு அமைச்சர், இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குற்றம் சொல்லிட்டு தான் பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர என்னுடைய திட்டம் இந்த மக்களுக்கு இன்னதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை.
ம்.
இன்னொரு இவரு தவறு செஞ்சுட்டாரு, அவரை ஏமாத்திட்டாரு, இவரு இதை செஞ்சுட்டாரு, அவர் அதை செஞ்சுட்டாரு, இப்படி குற்றம் சொல்றாங்க.
ம்.
இப்ப அண்ணாமலை வந்து திமுக குற்றம் சொல்றாங்க, திமுக வந்து அண்ணாமலை குற்றம் சொல்றாங்க, இப்ப சீமான் வந்து மற்ற கட்சிகளை வந்து குற்றம் சொல்றாங்க. இப்ப ஒவ்வொரு கட்சிகளும் அதே குற்றம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப வந்து உதாரணத்துக்கு கனிமொழி அம்மா வந்து பேசும்பொழுது என்னன்னா, ஏடிஎம்கே 10 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து இன்னைக்கு டாஸ்மாக்ல ஆயிரக்கணக்கான விதவைகளை வந்து ஏடிஎம்கே வந்து உருவாயிடுச்சு. அந்த ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே ஆட்சியில ஆயிரக்கணக்கான விதவைகள் டாஸ்மாக்னால வந்து உருவாயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அதே டாஸ்மாக்ல எத்தனை ஆயிரக்கணக்கான விதவைகள் வந்தாங்கன்ட்டு அவங்களே கேட்டாலும் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், என்ன எதுக்காக சொல்றோம் அப்படின்னு தெரியாம பேசுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு தலைவரும் அதே மாதிரி தான். இப்படி எடப்பாடியும் அதே மாதிரி தான் பேசுறாரு, திமுக இருக்கிற அத்தனை பேரும் அதே மாதிரி தான் பேசுறாங்க. என்னன்னா, உதாரணத்துக்கு மகளிர் உரிமை தொகைன்ட்டு அறிவிச்சாங்க.
ம். அறிவிச்சிருக்காங்க. ம்.
அந்த உரிமை தொகை மாதம் மாதம் ஒரு 1000,
ம்.
ஒரு 1000. அப்போ என்ன மகளிருக்கு உரிமை தொகை?
ம்.
அப்போ இப்போ வந்து நாம் ஏற்கனவே இதை பற்றி நான் வந்து சில விவாதங்களோட சொல்லியிருக்கேன். இப்போ வந்து சென்னை மாநகரத்தில்
ம்.
பெண்கள் வந்து நிறையா பயணம் செய்கிற பொழுது அவங்களுக்கு ஒரு சுத்தமான கழிப்பிடம் இருக்கா?
ம்.
கழிப்பிடம் இல்லை. ஏன் அந்த உரிமை தொகையை அந்த கழிப்பிடம் பெண்களுக்கான சுத்தமான சுகாதாரமான கழிப்பிடத்தை அந்த அரசு கட்டி தரலாம்ல, ஏன் கட்டி தரல? அதே மாதிரி
மெட்ரோ ரயில் நிலையங்கள்ல இருக்கிற கழிவறைகள் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இல்ல, அதை நாம் வந்து மெட்ரோ பத்தியே நம்ம பேசக்கூடாது.
ம். ம்.
இப்போ வந்து டி நகர்ல வராங்க, அண்ணா சாலையில போறாங்க, எத்தனையோ போகும்போது பேருந்து எங்கேயுமே இல்லையே.
ம். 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 பேருந்து நிலையங்கள்லயும் அந்த இடங்கள்ல. ம்.
இப்ப பேருந்து நிலையங்கள் எடுத்துட்டீங்கன்னா எந்த பேருந்து நிலையத்திலையும் சுத்தமான கழிவறைகள் வந்து கிடையாது.
ம்.
அப்போ அந்த சுத்தமான கழிவறைகள் இன்னைக்கு நான் ஒரு முறை வந்து எக்மோர் வந்து குழந்தைகள் மருத்துவமனைக்கு போயிருந்தேன் ஒரு வேலைக்காக. அங்கே போனால் உள்ளே நுழைய முடியும், அவ்வளவு நாறுது அந்த மருத்துவமனை வந்து அவ்வளவு நாறுது.
ம். ம்.
அப்போ ஒரு மருத்துவமனை வந்து இப்படியெல்லாம் ஒரு மருத்துவமனை வச்சு இவங்கெல்லாம் ஆட்சி செய்யறத பார்த்தா என்ன ஆட்சி செய்யறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இது. இது இந்த திமுக ஆட்சியில மட்டும் இல்லை, கடந்து வந்த ஆட்சிகள் அத்தனையுமே வந்து இது மாதிரியான ஒரு திட்டமே இல்லை.
ஆ.
ஒரு மருத்துவமனை சுத்தமாக்க தெரியல.
ஆமா. ஏன்னா நோய்கள் வர்றதுக்கு காரணமே சுகாதாரமற்ற இடம், தூய்மை இல்லாதது அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த இடத்துலயே இப்படி இருக்குங்கிறது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு
அந்த அதையெல்லாம் வந்து எந்த அரசியல் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் கண்டுக்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை கூட நிறைய பேர் வரவேற்கிறாங்க. அதெல்லாம் வந்து புரியாத அவங்கெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் என்ன தேவை, எதை செய்யணும்? இன்றைக்கு வந்து கர்நாடகாவில் வந்து இவங்க வந்து தண்ணி விடணும்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், ஏயா தண்ணி விடும் பொழுது நீ அதை தடுத்து சேமிச்சு வைக்கிறதுக்கு தடுப்பணையை கட்ட வேண்டியதானே, நீ வந்து கடல்ல விட்டுற, திரும்பி எனக்கு தண்ணி இல்லாத நேரத்தில் தண்ணி விடு தண்ணி விடுன்னு ஏயா கேட்குற அப்படின்னு அவன் சொல்றான். இது நியாயமான விஷயம். ஏன் இங்க இருந்து காவிரி ஆற்றுல எத்தனை தடுப்பணை கட்டி அந்த தண்ணியை வந்து தேக்கி வைக்கலாம், இல்லைன்னா கால்வாய்கள் மூலமா பல்வேறு இடங்களுக்கு அதை செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு திட்டமே செய்யறது இல்லையே. மழை காலத்துல வந்து தண்ணீரை சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை கூட இன்றைக்கு வர இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எதுவுமே வந்து செய்யல அப்படிங்கிற வருத்தம் இருக்கிறதுனாலதான் சிறந்த தலைவர் நம்ம காமராஜர் ஐயா.
ஐயா, அடுத்த கேள்வி. ஐயா, அந்த காலத்துல இருந்து சினிமால சாதி ஹைலைட் பண்ண மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்திருந்தது, சாதியை பெருமை பேசும் விதத்துல. இப்போ சமீபத்துல வர திரைப்படங்கள்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல இருக்க மக்களுடைய குரல் ஒலிக்கிற விதத்துல சில திரைப்படங்கள்லாம் வருது, வரவேற்பும் பெற்று இருக்கு. அந்த மாதிரி திரைப்படங்கள் ஏதாவது உங்களுடைய கவனத்துக்கு வந்ததா?
இல்ல, நிறைய படங்கள் வந்து பா. ரஞ்சித் இயக்கின படங்கள், வெற்றிமாறன் இயக்கின படங்கள், அப்புறம் சில படங்கள்லாம் பார்க்கும்போது சாதியை வந்து, அதாவது அந்த படங்கள் நம்ம பார்க்கல, அந்த படங்கள்ல பார்த்துட்டு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அதை வச்சு சொல்றேன் நான். இந்த படங்கள்லாம் நான் பார்க்கல. அப்போ இந்த சாதியை மையப்படுத்தி பேசும்பொழுது இப்போ வந்து சாதி இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ சாதியை வந்து மையப்படுத்தி படம் வருது.
எழுதி வச்சுக்க, எவ்வளவு படிச்சாலும் இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் சாதி ஒழியாது.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
சரிப்பா, படிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சிருச்சு. ஓகே, உங்களுக்கு பெரிய ஆஃபீஸர் வந்திருப்பான், அவன் வேற ஆளா இருப்பான். அப்ப என்ன பண்ணுவீங்க? சீச்சி எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா?
ஏய், வரணுங்கிறது கொடியில மட்டும்தான்டா இருக்கணும், மக்கள் மனசுல இருக்கப்படாதடா.
சார், உங்க ஜாதி என் ஜாதின்னு எல்லா ஜாதியிலும் பெரிய பெரிய திருடங்க இருக்காங்க. முதல்ல ஒரு ஜாதி பேரை சொல்லி இவங்க இப்படி தான் பிராண்ட் பண்றது.
அதே சமயத்தில் இப்போ திருமாவளவன் தலைவரெல்லாம் வந்து என்ன பண்ணுவாருன்னா, சாதி ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ உதாரணத்துக்கு எதனா யாரையுமே குறை சொல்லல, சாதி ஒழிக்கணும்னு சொன்னா இப்போ எம்பியா இருக்கிறது அந்த சாதியினுடைய அடிப்படையில தானே இவர் எம்பியா இருக்கிறாரு, அதாவது ஒதுக்கீடு. அப்ப சாதி ஒழிச்சுட்டா இவருக்கு ஒதுக்கீடு எப்படி கிடைக்கும்?
அதாவது சாதியை எடுத்துடுறாங்க, எந்த விதத்தில் ஒதுக்கீடு நிர்ணயம் பண்ணுவாங்க?
ம். ம்.
அப்போ சாதின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அந்த இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்கு.
ஆ.
அதாவது எந்த துறையிலையா இருந்தாலும் சரி, பாராளுமன்ற சட்டமன்றத்தில் தேர்தல் எதுலையா இருந்தாலும் சரி, அந்த இடஒதுக்கீடு வந்து அந்த சாதியினோட அடிப்படையில் தானே வருது.
ம்.
பட்டியல் இனம் அப்படின்னு அடிப்படையில், ட்ரைபல் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வருது.
ம். ம். ஆமா.
அப்போ அதை எடுத்து
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே 5வது 6வது ஷெட்யூல் அதுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் அப்புறம் அதை எடுத்துடணும், சாதியை வந்து எடுக்கணும்னு சொல்லும் பொழுது சாதியை எடுத்துட்டா இவங்களுக்கு எப்படி எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி ஆவாங்க, பேங்க் வேலைக்கு போவாங்க, அரசுல எனக்கு இத்தனை சதவீத ஒதுக்கீடு எப்படி கேட்க முடியும்?
ம்.
இப்போ வன்னியர்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10% ஒதுக்குனாங்கன்னா அவங்களே சாதிங்கிற அடிப்படையில தானே அவங்களை 10% ஒதுக்குனாங்க.
ம்.
எடப்பாடி திட்டத்தை எடுத்துட்டு வந்து அதுக்கு ஒரு ஜீவோ போட்டாங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா இந்த சாதி. இப்போ சாதியை வந்து ஒழிக்கலாம் முடியாது, சமரசமா இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதாவது வந்து நீ இந்த சாதி ஓகே, நாமெல்லாம் கலந்து பேசிக்கலாம், சிரிச்சுக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்னு இருக்க முடியுமே தவிர ஒழிக்கிறதுங்கிறது ஆகாது.
ம். ம்.
அதே சமயத்தில் இந்த சினிமாவில் வர்றது கூட, அதாவது இதெல்லாம் ட்ரெண்டு.
ம்.
இந்த அதாவது இது சாதியை பற்றி இப்போ பேசுகிறாங்களா, இனி வர படங்களாம் அது மாதிரி பேச மாட்டாங்க, வேற ஏதாவது பேசுவாங்க, திரும்ப வேற மாதிரி காதல் காட்சி அந்த மாதிரி எல்லாம் வரும்.
ம். ம். ஆமா. 90கள்ல வந்து நெறைய காதல் திரைப்படங்கள் வந்தது.
ம் ம்
2000 கிட்ட அருவாள் கலாச்சாரம் நெறைய வந்தது.
ம்
அதுக்கப்புறம் வந்து திரும்ப அப்பா, மகன் அந்த ஒரு கான்செப்ட்ல திரைப்படங்கள் வர ஆரம்பிச்சது.
ம் ம்.
இப்ப நீங்க சொன்ன மாரி
இப்போ இப்போ வந்து அடுத்தது வந்து அரசியல் அப்படி இப்படி எல்லாம் படங்கள் வரும்.
ம்.
அரசியல் வந்தால் கூட திரும்ப வேற ஏதாவது, ஏன்னா அது போர் அடிச்சு போயிருமில்ல, அவங்களுக்கும் ஓடாது.
ம். ம். ம்.
இப்போ சாதியை பற்றி எடுக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துருக்க முடியாது.
ம். ம்.
இப்போ வந்து பாக்யராஜ் கூட குழந்தைய வச்சுட்டே எடுத்துகிட்டு இருப்பார்.
ம்.
அவர் கடைசியில் 2-3 படம் வந்து அவுட் ஆயிடுச்சு.
ம்.
அதனால திரும்ப அதை வந்து மாற்றிட்டாங்க. அந்த நேரத்தில் இதை எடுத்துட்டாங்க. இனிமேலும் அதை எடுபடாது. திரும்ப வேற துறைக்கு போகிறாங்க, வேற கான்செப்ட் போகிறாங்க. அது மாதிரி இப்படி சினிமா கூட மனிதனை வந்து மனிதனுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு கட்டாயம்.
ம்.
ஆனால் அந்த அந்த படங்கள் வந்து நல்லா கருத்துகளாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இதுல கேஸ்ட் ரிலீஜன்லாம் ஃபில் பண்ணாம இருக்கு.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்துல ஜாதி என்னன்னு கேட்குறான்.
சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
உன் கூடவே இருக்கிறவன உன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுதே ஒரு சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை எழுதின வீட்டுக்குள்ள நீ போக முடியுமா? முடியாது. ஏன்னா அவனுக்கு நீ கீழ் ஜாதி. இதையும் அந்த சாஸ்திரம் தான் சொல்லுது.
2 கோடி பேர் இருக்கோம். 2 கோடி பேரா? இதுல எத்தனை லட்சம் பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான், இன்னும் சோறு இல்லாம இருக்கான், வெளிநாட்டுல வேலை தேடி அலையறான்னு தெரியுமா? உழைச்சு பிழைக்கிறவனும் சாதி பேரை சொல்லி உட்கார்ந்து தின்ற நீயும் ஒரே சாதியா?
சாதியால வந்தது இல்லைண்ணா மனுஷன், மனுஷனால வந்தது தான் சாதி.